அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 9ல் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC, TNTET paper 1, paper 2, PC மற்றும் இந்த குரூப் எக்ஸாம் குரூப் 4 VO எழுதக்கூடிய அனைத்து போட்டியாளர்களுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்க, அந்த பாடப்புத்தகம் 9வது பாடப்புத்தகத்தில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமான முக்கியமான கருத்துக்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இது 3வது வீடியோ வகுப்பு 9ல். ஸோ இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவை பார்க்கணுன்னா அதற்குரிய லிங்க்கை நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்தாவே போதும், நீங்கள் புக்கை தனியாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் வீடியோவில் நம்ம ராவண காவியத்தை பார்த்தோம். ஸோ ராவண காவியத்தை பார்த்ததில் அது எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்றத மட்டும்தான் பார்த்தோம். எத்தனை காண்டங்களை உடையது? 5 காண்டம். அது என்னென்ன காண்டன்றது நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ அடுத்தது இந்த ராவண காவியம் எத்தனை பாடல்களை உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3100 பாடல்களை கொண்டது. இந்த ராவண காவியத்தை யார் எழுதியிருக்கா? புலவர் குழந்தை. புலவர் குழந்தை வந்து எழுதியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இப்போ ராவண காவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவண காவியம் 5 காண்டங்களை உடையது, 3100 பாடல்களை கொண்டது. இது யார் எழுதுனா? புலவர் குழந்தை எழுதியிருக்கார். அடுத்ததாக தந்தை பெரியாருடைய வேண்டுகோள் கிணங்க 25 நாள்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கார். யாருங்க? இந்த புலவர் குழந்தை வந்து தந்தை பெரியாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க கேட்பாங்க, யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார் அப்படின்னு கேட்டால் தந்தை பெரியார். ஓகேங்களா? அடுத்தது யாப்பதிகாரம், தொடை அதிகாரம் இவர் எழுதியுள்ளார். எது எதெல்லாம் எழுதியிருக்காரு? யாப்பதிகாரமும் தொடை அதிகாரமும் எழுதியிருக்காரு. அடுத்ததாக ராவணனை முதன்மையாக கொண்டு இயற்றப்பட்டது தான் ராவண காவியம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள் வந்து மொத்தம் எத்தனை பேருங்க? 12 பேர். திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12. அதில் பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். அவரை வந்து எப்படி சிறப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடி கொடுத்த சுடற்கொடி. ஆண்டாளை என்னன்னு சொல்லுவாங்க? சூடி கொடுத்த சுடற்கொடி. நம்ம இதற்கு முன்னாடி போட்டித் தேர்வில் எழுதியிருந்தோம்னா இந்த சென்டென்ஸை நம்ம அதிகமாக பார்க்கலாம், இந்த வாக்கியத்தை. ஓகேங்களா? சூடி கொடுத்த சுடற்கொடி யாருங்க? ஆண்டாள்.
அடுத்ததாக ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்னா யார்? திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எழுதியவர் தான் ஆழ்வார்னு சொல்கிறோம். அந்த ஆழ்வாரில் பெரிய ஆழ்வாருடைய வளர்ப்பு மகள் தான் யாருங்க? ஆண்டாள். ஆண்டாளுடைய சிறப்பு என்னது? சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஆழ்வார்கள்லாம் சேர்ந்து பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தம். இதில் ஆண்டாள் எழுதியிருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. ஆண்டாள் இயற்றியுள்ளது என்னதுங்க? திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. அடுத்து இந்த நாச்சியார் திருமொழி வந்து எத்தனை பாடல்களை கொண்டிருக்குன்னா 143, 143. ஞாபகம் வச்சுக்கோங்க. நாச்சியார் திருமொழி எத்தனை பாடல்களை உடையது? 143. அடுத்தது சீவக சிந்தாமணியை யார் இயற்றினா? திருத்தக்க தேவர். இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயம். எத்தனாவது நூற்றாண்டுனா 9வது நூற்றாண்டு. இப்போ இந்த திருத்தக்க தேவர் வந்து சீவக சிந்தாமணி மட்டும் எழுதலை, நரிவிருத்தன்ற ஒரு நூலை கூட எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ சீவக சிந்தாமணி இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். அவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயம். எந்த நூற்றாண்டு? 9வது நூற்றாண்டு. நரிவிருத்தம் என்ற நூலை இயற்றியவர் திருத்தக்க தேவர். ஓகேங்களா? அடுத்ததா சீவக சிந்தாமணி விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம்தான் இது. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி தான் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை இளம்பகம் உடையதுன்னா 13. சீவக சிந்தாமணி எத்தனை இளம்பகம் உடையது? 13 இளம்பகம். இதை வந்து சிறப்பு பெயர் வந்து என்னென்னா மனநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. சீவக சிந்தாமணி என்னன்னு சொல்லுவாங்க? மனநூல். ஓகேங்களா? அடுத்ததா வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் வந்து என்னதுங்க? முத்தொள்ளாயிரம். இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 பாடல்கள் இருக்குது. எதில்? இந்த முத்தொள்ளாயிரம்ல. இந்த முத்தொள்ளாயிரம் எதால் எழுதப்பட்டிருக்காங்க? எந்த பாவால்? வெண்பாவால். ஓகேங்களா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர, சோழ, பாண்டிய மன்னர்களுடைய பெயர்களை கூறாமல் பாடப்பட்டுள்ளது. இவங்க பேரும் குறிப்பிட்டு சொல்லாமல் அவர்களுடைய பெருமையை பாராட்டி பாடியிருக்கிறது தான் இந்த நூல். ஓகேங்களா? இதில் எத்தனை செய்யுள் மட்டும் கிடைத்திருக்குன்னா 108 செய்யுள் மட்டும் கிடைச்சிருக்கு. இவரை யார் எழுதுனா அப்படின்ற ஆசிரியர் பெயர் கூட இதில் அறிய முடியல.
அடுத்ததாக இது எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க, முத்தொள்ளாயிரம். ஓகேவா? முத்தொள்ளாயிரம்ன்ற நூல் எந்த பாவகையால் எழுதப்பட்டிருக்காங்கன்னா வெண்பாவால். அடுத்து 900 பாடல் யாரை பற்றி எழுதியிருக்காங்க? சேரர், சோழர், பாண்டியர். நல்லா கவனிச்சுக்கோங்க, முக்கியமானது. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களுடைய பெயர்களை கூறாமல் பாடப்பட்டுள்ளது. யார் எந்த அரசர் அப்படின்னு சேர அரசருடைய பெயரை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் இந்த பாடல் ஏற்றிருக்காங்க. ஸோ இதில் இந்த 900 பாடலில் எத்தனை பாடல் மட்டும் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 108, 108. ஓகேங்களா? இதை யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தா அந்த டீட்டெயில் சுத்தமாக இல்லை, ஆசிரியர் பெயர் இல்லை, அறிய முடியவில்லை அப்படின்ட்டு. எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? 5வது நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்ததாக சேரன்னா அச்சம் சொல்லியிருக்காங்க, குறிக்குது. சோழன் அப்படின்னா ஏற்கலை, பாண்டிய முத்துடை நாடாகவும் காட்டுகிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. சேரர்னா அச்சம், சோழன்னா ஏற்கலை, பாண்டியன்னா முத்துடை நாடாகவும் இது காட்டுது. அடுத்தது மதுரை காஞ்சியை ஏற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி ஏற்றினது யாருங்க? மாங்குடி மருதனார். ஓகேங்களா? இதில் காஞ்சி அப்படின்னா என்ன பொருள்னா நிலையாமை. காஞ்சினா என்னது? நிலையாமை. இது எத்தனை அடிகளை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 782, 782, 782 அடிகளை கொண்டது. இதில் 354 அடிகள் மதுரையை பற்றி சிறப்பித்து கூறுகிறது. மொத்தம் 782ல் 354 அடிகள் வந்து எதை பற்றி பெருமை கூறுது? மதுரையை பற்றி சிறப்பித்து கூறுது. ஓகேங்களா? இது இந்த பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தலையாலங்கானத்து பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த மதுரை காஞ்சியில் பாட்டுடை தலைவனாக யாரை சொல்லியிருக்காங்கன்னா தலையாலங்கானத்து பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓகேங்களா? அடுத்தது இதை பெருகுவள மதுரை காஞ்சி என்பர். என்னன்னு சொல்லுவாங்க? பெருகுவள மதுரை காஞ்சி. மருதனார் வந்து திருநெல்வேலியில் மாங்குடியில் பிறந்திருக்காரு. இவர் 8 தொகையில் 13 பாடல்களை பாடியுள்ளார். யாருங்க? மாங்குடி மருதனார் முக்கியமானது. 8 தொகையில் 13 பாடல்களையும் பாடியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்ததா